அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு நாளைய தினம் மாசி மாதம் முதல் நாளுங்க. ரொம்பவும் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறையையும் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டு முறையையும் பற்றி தான் இந்த தகவலில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது நமக்கு நரசிம்மர் அவதரித்த ஒரு நாள் அப்படிங்கும் பொழுது லக்ஷ்மி நரசிம்மராக காட்சி கொடுத்த ஒரு நாள் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், முன்னேற்ற பாதையை நோக்கி போகணும் அப்படின்னு நினைத்து நிறைய பேர் வந்து உழைப்போம். ஆனால் எல்லாராலையுமே அந்த முன்னேற்ற பாதையை வந்து அடைய முடியாது. சில பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே அந்த முன்னேற்றத்தில் உயர்வு அப்படிங்கிறது இருக்காதுங்க. பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம பெறணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு வந்து நமக்கு நிறைய கை கொடுக்கும். இதிலும் முக்கியமாக சொல்லக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பெருமாள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது வருடத்தில் 4 நாட்கள் மட்டும்தான் வரும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய மாதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வைகாசி மாதம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி. அப்படி பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாசி முதல் நாள் பிறக்குதுங்க. இந்த நாளை வந்து நம்ம யாரும் தவற விடாமல் பெருமாள் கோவிலுக்கு சென்று நாம் வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நேரம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்குன்னு குறிப்பிட்ட ஒரு நேரம் தான் இருக்குது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் அப்படின்றது எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகாலை 1:30 ஆரம்பித்து காலை 10:30 வரைக்கும் தாங்க இருக்குது. அதனால் நாளைய தினம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு 10 மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சு முடிச்சிடுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படிங்கும் பொழுது 2 மண்ணகல் வாங்கிட்டு போங்க. நீங்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை வந்து வாங்கிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த 2 மண் அகல் விளக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ வந்து நீங்கள் துளசி இலையும் மல்லிகை பூவையும் கட்டாயம் நீங்கள் வாங்கிட்டு போங்க. இந்த ரெண்டுமே தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பொருட்கள்னு சொல்லலாம். நம்ம வாங்கிட்டு போகிற இந்த துளசி இலையும் மல்லிகை பூவையும் நீங்கள் வந்து சமர்ப்பணம் செஞ்சுட்டு நீங்கள் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு பெருமாள் கோயிலை வந்து நாளைக்கு வந்து 27 முறை நீங்கள் வலம் வர்றது அப்படிங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானதே.
இப்படி நீங்கள் 27 முறை வலம் வரும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் வையுங்க. இப்போ வந்து உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணும், கடன் சுமை இருந்துச்சு அப்படின்னா அது குறையணும், பணம் பெருகணும், செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அந்த மாதிரியான வேண்டுதலை வைத்து நீங்கள் வழிபடலாங்க. இந்த நாளில் வந்து நீங்கள் பெருமாள்கிட்ட என்ன வரம் கேட்டிங்கன்னா கூடயும் கொடுக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த நாளுக்கு அதிகம்னே சொல்லலாங்க. நீங்கள் வந்து உதிரி பூக்களை வந்து ஒரு 27 மலர்களை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் கோவிலை வலம் வரும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த கொடிமரம் இருக்கும் இல்லைங்களா கோயிலில், அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி பூக்களை ஒவ்வொரு பூவாக வைத்து நீங்கள் 27 முறை வலம் வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் அந்த வலம் வரத்துக்கான எண்ணிக்கைக்கும் சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடிமரத்துக்கு வந்து பூக்களை வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வலம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. நீங்கள் எத்தனை சுற்று சுற்றி வந்தீங்களோ அது அந்த 27 பூவும் தீரும்போது நீங்கள் 27 சுத்தையும் முடிச்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த ஒரு சின்ன ஐடியாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முறைப்படி நம்ம பெருமாளை வந்து நாளைய தினம் கோயிலில் வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைந்து பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது அதிகம்னே சொல்லலாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அந்த காலத்திலேயே மன்னர்கள் செய்த சூட்சமமான வழிபாட்டு முறைகளில் இந்த வழிபாட்டு முறையும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் உங்களால் கோவிலுக்கு போக முடியாது, அந்த டைமுக்குள்ளே போக முடியாதுங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே அதிகாலை நேரத்தில் எழுந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் இணைந்த படம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்கள நினச்சிட்டு 2 அகல் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் துளசி இலை, மல்லிகைப்பூ இந்த மாதிரியான பூக்களை சூட்டி நீங்கள் வந்து மனதார வந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன இருக்குது, உங்களுக்கு பணம், நகை, சொத்து, பொன் பொருள் சேர்க்கை, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன விஷயம் தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் மனதார பெருமாளிடமும் மகாலட்சுமி தாயாரிடமும் கேட்டு நீங்கள் வேண்டுதல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி செய்யும் பொழுதும் நமக்கு அதற்கான பலன் அதிகம்னே சொல்லலாம். முடிந்த வரைக்கும் நீங்கள் நாளை தினம் வந்து கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு அதீத பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். முடியாதவர்கள் மட்டும் வீட்டில் தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மாசி மாதம் முதல் நாள் அப்படின்ற பொழுது நம்ம வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த லவங்கப்பூ இருக்குது இல்லைங்களா, கிராம்பு, அந்த கிராம்பை வந்து நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிக்கிட்டு விடியற்காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு அந்த கிராம்பு பொடியை மட்டும் நீங்கள் உங்களுடைய வாசலில் வந்து நின்று நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க.
ஏன்னா அந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு பலன்கள் அதிகம்னே சொல்லலாங்க. உங்களுக்கு பணம் சேரணும், பொன் பொருள் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த உள்ளங்கையில் வந்து அந்த கிராம்பு தூளை வைத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்து நீங்கள் வாசலில் நின்று வீட்டுக்கு உள்ளே வந்து நீங்கள் ஊதி விடணுங்க. எப்படியும் ஊதி விடலாம், உங்கள் வாசல்லையும் வந்து நீங்கள் தூவியும் விடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வத்தின் ஈர்ப்பு தன்மை அப்படின்றது அதிகம்னே சொல்லலாங்க. அதிலும் மாதத்தின் முதல் நாள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, விஷ்ணுபதி காலம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் ரெண்டும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் வந்து இந்த கிராம்பு பொடியை வந்து நீங்கள் இப்படி நினைத்து தூவி விடும் பொழுது அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளை வந்து யாருமே தவற விடாதீங்க. உங்களால் வழிபாடே செய்ய முடியலைங்க, எங்களுக்கு வந்து பெண்களாக இருந்தால் மாதவிடாய் நேரமாக இருக்குது, கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வழக்கம் போல் உங்கள் வேலையை வந்து செஞ்சுக்கலாங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது நிச்சயம் தீரும். நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வேண்டக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த 3 விஷ்ணுபதி காலம் வரத்துக்குள்ளேயுமே அது வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது சாஸ்திரத்திலே இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த முறையை வந்து பின்பற்றி நாளைய தினத்தை வந்து தவற விடாமல் இந்த வழிபாடு செய்து பலனடையலாம். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.